வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் 2024ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை அறியலாம். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலிருந்து குரு பகவான் 6ஆம் இடத்திலும், சனி பகவான் 4இலும், ராகு 5இல், கேது 11இலும் சஞ்சரிக்கின்றனர். 5இல் உள்ள ராகு உங்களுக்கு சில மன உளைச்சல்களை ஏற்படுத்தியிருப்பார். இந்த வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களின் மனக்கவலைகள் அனைத்தும் விலகிவிடும். குரு பகவான் மேஷ ராசியில் இப்பொழுது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ளார். உங்களுக்கு நிறைய சுப செலவுகள் உண்டாகியிருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைத்திருக்கும். உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வும் இருந்திருக்கும். இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாற்றம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையப் போகிறது. குரு உங்கள் ராசியை பார்வையிடுவார். எனவே உங்களது அனைத்து கனவுகளும் நிறைவேறும். மனதில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். சோம்பல், மனக்கவலைகள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். சகோதரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பங்கு சந்தையில் முதலீடு செய்தவர்கள் பல லாபங்களை குவிப்பீர்கள். 4இல் உள்ள சனி தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் கூட்டு தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு கவனமாக செயல்படுங்கள். ஒரு சிலர் புதிய தொழில் அல்லது பணிக்கு மாறலாம். ஒரு சிலர் பணி தொடர்பாக புதிய ஊருக்கு செல்லலாம். சனி பகவான் ராசியிலிருந்து 4இல் இருப்பதால் உங்கள் மனதில் ஒருவிதமான பயமும் பாதுகாப்பின்மை போன்றவை நீங்கள் உணருவீர்கள். குறிப்பாக நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடம் போக மனம் ஏங்கலாம். நேர்மறை எண்ணங்களை தவிர்ப்பதற்கு ஆன்மீக ஸ்தலத்திற்கு சென்று வாருங்கள். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்தால் மனதில் தெளிவு பிறக்கும். உங்களது அனைத்து கவலைகளும் விலகும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலுள்ள கேது உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவார். ஒரு சிலர் ஆலயங்கள் கட்டும் பணிகளில் ஈடுபடுவீர். கோவில் திருப்பணிகளும் செய்வீர்கள். ஒரு சிலருக்கு சற்றும் எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். பொதுவாக இந்த புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுவரை இருந்த மனக்கவலைகள் அனைத்தும் விலகும். உங்களுக்கு குரு பார்வை கிடைக்கப் போகிறது. எனவே கவலையை மறந்து விடுங்கள். திருமணம் ஆகாதவர்கள் இந்த சமயத்தில் திருமண பேச்சை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமையும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனல்களில் வரும் பதிவுகளை தொடர்ந்து பெறுவதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.